Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள போத்தீஸோட காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெறும் காட்டன் கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க, பை ஒன் கெட் ஒன்ல இருக்கக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. மூணு டைப் ஆஃப் காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம காட்ட போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போத்தீஸோட buy one get one collections எல்லாமே ஏகப்பட்டது போட்டாங்க. ஸோ நீங்கள் ஆடிக்காக வெயிட் பண்ணவே வேண்டாம். 365 நாளுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸ்ல இருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக உள்ள வந்தீங்க அப்படின்னாலே நிறைய ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் பை ஒன் கெட் ஒன்ல இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ். ஸோ இந்த ஆஃபர் என்னென்னு பார்த்துடலாங்க. மூணு கலெக்ஷன், மூணு டைப் ஆஃப் சாரியுமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. எல்லாமே பை ஒன் கெட் ஒன்ல தான் இருக்கு. ஒவ்வொன்றும் ரேட்டோட சொல்றேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து வாங்கணும் அப்படின்னா சில்வர் சாரியில உங்களுக்கு பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வெறும் 1350 ரூபாய்க்கு ரெண்டு சாரியே எடுக்கலாங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு. ஸோ அதோட 1350 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய buy one get one collections எல்லாமே நம்ம பார்க்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல நிறைய சாரீஸ் நீங்க பார்க்க முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு நேவி ப்ளூ வித் உங்களுக்கு வந்து காவி கலர்ல வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இது எல்லாமே செக்குடு பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ டீனேஜ் கேர்ள்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே வேர் பண்ணலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ காலேஜ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் மோஸ்டா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து விரும்புவீங்க. அதுலயே எனக்கு வந்து ஒரு எலிஃபேண்ட் கிரே வித் ஆரஞ்சு ஷேட்ல வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட சூஸ் பண்ணிக்கலாம். பை ஒன் கெட் ஒன்ல 1350 ரூபா தான் இதோட கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதோட கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ வெறும் 1350 ரூபா. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலும் இதில் நீங்கள் சிங்கிளாக எடுத்துக்கலாம். ஸோ டபுள் வேணாலும் நீங்கள் டபுள் எடுத்துக்கலாம், சிங்கிள் வேணாலும் சிங்கிள் எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே செக்குடு பேட்டர்ன் இல்லைங்க, இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்னும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் மாற்றி மாற்றி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள போத்தீஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன். இது வந்து 1350 ரூபாய்க்கு ரெண்டு பீஸ், சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் 50% ஆஃபரில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பெரியவங்க ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ வந்து பெரியவங்கன்னு கிடையாது, டீனேஜ் கேர்ள்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாம்கரி பிளவுஸ் போட்டு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறீங்க. இதோட ரேட் வந்து 1200 ரூபாய்க்கு ரெண்டு, வெறும் 600 ரூபாங்க. காட்டன் கலெக்ஷன்ஸ் செமையா இருக்கு. இதெல்லாம் 600 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இங்க பாருங்க, உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே பிளைனு, உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வித் பிளவுஸோட வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பல்லு, உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரன்னிங். நீங்க ஏதாவது கான்ட்ராஸ்டா போட்டு வியர் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதோட கலெக்ஷன்ஸை நான் காட்டுறேன் பாருங்க ஒன் பை ஒன்னா.
இங்க பாருங்க, இது எல்லாமே கலரு செமைங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கலாம்கரி பிரிண்டட்ல உங்களுக்கு ஒரு வைன் கலர் இல்லை ப்ரௌன் கலர் போட்டு வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் 600 ரூபா சிங்கிள் பீஸ், ரெண்டு பீஸ் 1200 ரூபா தான். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே பிளைன் தான் இதில். ஸோ இதெல்லாமே பிளைனு. இல்லை எனக்கு அதுலேயே கொஞ்சம் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே டிசைன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பிளைன் தான் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கலாம்கரி பிரிண்டட் ப்ளவுஸ் போடுறப்ப இந்த மாதிரி பிளைனில் சாரீஸ் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சிங்கிள் சாரீ வெறும் 600 ரூபா தான், டபுள் சாரீ 1200 ரூபா. அதோட கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி பிளாக் கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னாலுமே இருக்குது, சூப்பராக இருக்கும். ட்ராவலுக்குலாம் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் ஏதாவது வெளியூரில் ட்ராவல் போகிறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். வெறும் 600 ரூபா தான். நெக்ஸ்ட் இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. 600 ரூபாய்க்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுலேயும் எனக்கு வந்து காட்டனில் ஃபங்க்ஷன் ஒர்க்கு பிரிண்டடில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான வித் பார்டரோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. இதோட ரேட் நம்ம பார்க்கலாம். வெறும் 1040 ரூபாய்க்கு ரெண்டு சாரீங்க. அப்போ இதோட சிங்கிள் ரேட் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வெறும் 520 ரூபா தான். இங்க பாருங்க, 520 ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் சாரீ சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பல்லு அந்த பிளவுஸ் வந்து சேம் கலர்ல, இது கான்ட்ராஸ்ட் வராது, சேம் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே கலர்ஸ் வந்து இந்த மாதிரி லைட் ஷேட்ல வர்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வெறும் 1050 ரூபா மட்டும்தான் ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா. இதே சிங்கிள் சாரீ போதும் அப்படின்னா வெறும் ஆயிரத்தி உங்களுக்கு வந்து 20 ரூபா மட்டும். 520 ரூபாய்க்கு ரெண்டு ஒரே சாரீ, ரெண்டு சாரீங்கிறப்ப 1050 ரூபா. சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதெல்லாமே இதோட கலர்ஸ் தான். ஸோ இதுக்கு எல்லாமே பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்ல கொடுத்துருந்தா பிளவுஸ் இந்த மாதிரி பிளைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த ப்ரௌன் கலர் பாருங்க, 520 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் நம்ம காட்டிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு. ஸோ இந்த சாரீஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நம்ம போத்தீஸோட வெப்சைட்லையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டேரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் நம்ம போத்தீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் செமையா இருக்கு. ஸோ காட்டன்லையும் நம்ம போத்தீஸ்ல உங்களுக்கு buy one get one collections நிறைய போட்டிருக்காங்க. இது எல்லாமே நான் ஒரு வீடியோல 3 டைப் ஆஃப் காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து காட்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நிறைய ஆஃபர்ஸ்ல சாரீஸ் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம போத்தீஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.